Hi love you, welcome to Harima fashion's. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பீட் ஒர்க்கில் ஃபஸ்ட்டு வீடியோ இது. ஆல்ரெடி வந்து சில்க் த்ரெட் வச்சு எப்படி யூஸ் பண்ணணும், சில்க் த்ரெட் பற்றி ஒரு நாலேஜே இல்லாதவங்க இந்த தேர்ட்டி ஃபைவ் வீடியோவும் நீங்கள் பார்த்து கற்று கற்றுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக த்ரெட் ஒர்க்கில் ரொம்பவே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கஸ்டமர் த்ரெட் ஒர்க் ப்ளவுஸ் என்ன கொடுத்தாங்கனாலும் எந்த டிசைனில் கேட்டாங்கனாலும் உங்களால் போட முடியும். ஸோ அந்த அளவுக்கு நான் ஈஸியாகவும் கொடுத்துருக்கேன், தெளிவாகவும் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ செக் பண்ணி பார்க்காதவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் பிளேலிஸ்ட்டோட லிங்க் தரேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா கிளாஸ் வைஸில் வீடியோ இருக்கும். நான் வந்து இன்னைக்கு கோல்டன் கலர் வச்சு தான் நான் யூஸ் பண்ணி காட்ட போகிறேன். ஃபில்லிங்கில் தான் நான் வந்து கலர்ஸ் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ கோல்டன் சுகர் பீட் வந்து என்ன பிராண்டு வாங்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும். இது A star brand. So A star brand வந்து இந்த மாதிரி பேக்கெட்டில் விற்பாங்க. ஸோ இவ்வளோலாம் நீங்கள் வாங்கிடாதீங்க. இது வந்து ஃபோர் ஃபிஃப்டி கிராம் இருக்குது. ஸோ இவ்வளோலாம் நீங்கள் வாங்கிடாதீங்க. ஸோ நான் உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக வாங்கியிருக்கேன். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா டூ எயிட்டி. இந்த ஒரு பேக்கெட்டே வந்து டூ எயிட்டி ருபீஸ்க்கு நான் வாங்கியிருக்கேன். ஸோ இது இதை வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறது கிடையாது. இது வந்து நீங்கள் ப்ராக்டிஸ்க்காக இப்போ வந்து நீங்கள் ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாம். பிரைடல் ப்ளவுஸ் கேட்குறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து வேறு பிராண்ட் இருக்குது. ஸோ நான் அது ப்ளவுஸ் ஒர்க் வரும்போது நான் சொல்கிறேன். இப்போதைக்கு நீங்கள் இந்த ஏ ஸ்டார் பிராண்டே வாங்கிக்கலாம். எல்லா இடத்துலையும் கிடைக்கும். ஸோ இதை கேட்டு வாங்கிக்கோங்க. ஓகேங்க, எப்படி அந்த ஸ்டிச் போடுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சுகர் பீட் ஒர்க் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து சுகர் பீட் சுகர் பீட் பற்றி கொஞ்சம் டீட்டெயில் சொல்கிறேன். ஓகேங்களா? சுகர் பீடோட பிராண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஏ ஸ்டார் பிராண்ட் எடுத்திருக்கேன். இது வந்து நீங்கள் ப்ராக்டிஸ்க்காக யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி ப்ளவுஸ் ஒர்க்லாம் வரும்போது உங்களுக்கு நிறைய கிராண்டாக இருக்கணும், பட் எனக்கு கம்மி ப்ரைஸில் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அந்த மாதிரி கஸ்டமர்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி பீட் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி பீட் யூஸ் பண்ணி மேலே கோட்டிங் கொடுத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நாளைக்கு வர்த்தபிளாக இருக்கும். ஸோ அதுலேயும் இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது. இந்த பீடு யூஸ் பண்ணும்போது ப்ளவுஸ் வந்து லைஃப் வரதுக்கு சில பல இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு ப்ளவுஸ் ஒர்க் வரும்போது நான் சொல்கிறேன். ஓகே, பிரைடல் ஒர்க்குக்கெலாம் எந்த மாதிரி பீட்ஸ் யூஸ் பண்ணலாம், கொஞ்சம் ப்ரைஸ் கம்மியாகவும் இருக்கணும், நல்லா கிராண்ட் லுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறவங்களுக்கு எந்த மாதிரி பீட்ஸ் யூஸ் பண்ணலாம், ஸோ அதுக்கு எந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் வாங்கணும், அது எப்படி அவங்களுக்கும் லைஃப் லாங் வர அளவுக்கு நம்ம பண்ண முடியும் அப்படிங்கிற ட்ரிக்ஸ் அண்ட் டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ப்ளவுஸ் ஒர்க் வரும்போது நான் சொல்கிறேன். இந்த சுகர் பீட் கேட்டிருப்பீங்க. சுகர் பீட் வந்து உங்களுக்கு லூஸில் ஒரு டுவெண்ட்டி கிராம்லேருந்து ஃபிஃப்டி கிராம் ஃபிஃப்டி கிராம் தான் மேக்ஸிமம் எல்லா ஷாப்லையும் தராங்க. ஸோ சில ஷாப்ஸில் மட்டும்தான் நம்ம கேட்குற டென் கிராம்ஸ் டுவெண்ட்டி கிராம்ஸ் இந்த மாதிரி தராங்க. ஆனால் சுகர் பீட் வந்து கோல்டன் கலர் வந்து நீங்கள் ஃபிஃப்டி கிராமே வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா ப்ராக்டிஸ்க்கெலாம் நிறைய தேவை. ஸோ கலர்ஸுமே வாங்கி வச்சுக்கோங்க. கலர்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா நிறைய கலர்ஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பார்த்து பார்த்து வாங்கி செப்பரேட்டாக வச்சுக்கோங்க. எதுவும் மிங்கிள் ஆகாமல் வச்சுக்கோங்க. ஒவ்வொன்றா தேடி தேடி எடுக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு தேவையான கலர்ஸ் ஒரு ஃபைவ் கலர்ஸ் வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த பீட் ஒர்க்கில் வந்து நம்ம டிசைன் போட போகிறோம் இல்லையா? ஸோ அந்த டிசைனுக்கு நீங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. கலர்ஸுமே same ten gram ten rupees இந்த மாதிரி தான் கேட்பாங்க. ஸோ நீங்கள் ஒவ்வொன்றிலையும் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி கிராம்ஸ் வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் சுகர் பீட் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஏதாவது ஃப்ளாட்டான ஏதாவது ஒரு மூடியோ இல்லை ஏதாவது பிளேட்டோ இந்த மாதிரி மூடி மாதிரி நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்துட்டு அதில் இந்த மாதிரி கொஞ்சமாக கொட்டி வச்சுட்டு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். கொஞ்சமாக யூஸ் பண்ணுற இடத்துல. அதே வந்து நீங்கள் நல்லா லோட் பண்ணி லோட் பண்ணி ஃபுல்லாக ஃபில் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எடுக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேவா?
இப்போ நான் இதில் உங்களுக்கு லோட் பண்ணி காட்டுறேன். இப்போ இந்த மாதிரி நீங்கள் அயன் நீடில் வாங்கியிருப்பீங்க இல்லையா, நான் இங்கே வந்து திக்காக கொஞ்சம் பார்த்து வாங்குங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதே மாதிரி எட்ஜும் பார்த்தீங்கன்னா த்ரெட் எடுக்கிற அளவுக்கு இருக்கணும் இருக்கிற மாதிரி பார்த்து வாங்குங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஸோ இந்த மாதிரி சுகர் பீட் இருக்குது அப்படின்னா இது எப்படி நம்ம எடுக்கணும்னா, இந்த மாதிரி ஒரு சைடு ஃபுல்லாக இப்படி தள்ளி விட்டுக்கோங்க. தள்ளி விட்டதுக்கப்புறம் தள்ளி விட்டுட்டு என்ன பண்ணுறேன், இந்த நீடில வந்து இப்படி பிடிச்சிக்கிறேன். இந்த மாதிரி பிடிச்சிட்டு ஸோ ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி இப்படி குத்திட்டே இருக்கும். குத்துனா இப்படி லோட் ஆயிரும். உடனே லோட் ஆச்சு அப்படின்னா இப்படி இருக்குமா. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இப்படி வந்து லோடை வந்து இப்படி பிடிச்சிட்டிங்க அப்படின்னா அது கலந்து வராது. ஸோ இந்த மாதிரி இப்படி பிடிச்சி நம்ம த்ரெட் எடுத்து அதில் விட்டு பீட்ஸ் விட்டு விட்டு இந்த மாதிரி போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு டைப்பில் போடலாம். இது வந்து ஈஸி மெத்தட். இன்னொரு மெத்தட் வந்து என்ன அப்படின்னா, இது கொஞ்சம் உங்களுக்கு டைம் ஆகும். ஸோ எடுத்ததுமே ஃபஸ்ட்டு லோட் பண்ணுறதுக்கு வராது ஈஸியாக. ஸோ அதனால் நீங்கள் இந்த மாதிரி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஸோ இப்படி எடுக்கும்போது உங்களுக்கு லோட் ஆகிடும். ஆனால் கொஞ்சம் டைம் ஆகும். அதான் இதுவாக இருந்தால் கொஞ்சம் உங்களுக்கு சீக்கிரம் லோட் ஆயிரும். நிறைய ப்ரைடல் ப்ளவுஸ் எல்லாம் நீங்கள் போடுற மாதிரி இருந்ததுன்னா அந்த மெத்தட் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஆனால் அதுக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் ட்ரைனிங் ஆகணும். இப்படி எடுத்து இப்படி போட்டிங்கன்னா உடனே லோட் ஆயிரும். ஓகேங்களா? நான் வந்து இந்த லோட் பண்ணுறது வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் டீட்டெயிலாகவே சொல்கிறேன். டப்பாவோட மூடியில் வந்து நீங்கள் இந்த மாதிரி பீட் கொஞ்சம் கொட்டி வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து எப்படி அதை லோட் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். ஸோ இப்போ நெக்ஸ்ட் த்ரெட் பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் சுவ்விங் த்ரெட் தான் எடுத்திருக்கேன். சுவ்விங் த்ரெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் கலர் ஷேட் எடுத்திருக்கேன். இப் ரெண்டு விஷயம் நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் பீடு எடுக்கிறீங்க அப்படின்னா பீடோட கலர் எடுத்துக்கோங்க த்ரெட். அப்படி இல்லையா கிளாத்தோட கிளாத் என்ன மெட்டீரியல் கலர் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த கலரோட த்ரெட் எடுத்துக்கோங்க. ஸோ அப்படி எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த இடத்துலையும் நூல் வந்து கொஞ்சம் எங்கேயாவது எண்டு not போடும்போது மேலே தூக்கிட்டு இருந்தாவோ இல்லை எங்கேயாவது ஒரு இடத்துல அந்த பீட் நகர்ந்தாவோ உங்களுக்கு வந்து அந்த கலர் தெரியாது. ஓகேங்களா? அதே வந்து நீங்கள் வேறு கலர், இந்த கோல்டன் கலரும் இல்லை அந்த மெட்டீரியல் கலரும் இல்லாமல் நீங்கள் ஒரு கலர் எடுத்து யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்படியே தெரியும். ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணக்கூடாது. மெட்டீரியல் எந்த கலரோ அந்த கலர் எடுத்துக்கோங்க, அதுதான் பெஸ்ட்டு. ஃபஸ்ட்டு வந்து நான் கோல்டன் கலர் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து ஒயிட் கலர்லையும் கொடுத்து காட்டுறேன். எப்படி இருக்குன்னு பாருங்க. நீங்களே அதோட டிஃப்ரென்ஸ் பாருங்க. இந்த மாதிரி நாட் போட்டுக்கோங்க. நாட் போட்டுட்டு எப்பயும் போல் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, சில்க் த்ரெட்டுக்கு எப்படி பண்ணுவீங்க, இந்த மாதிரி சுற்றிக்கோங்க. விரலை சுற்றிட்டு இதை வந்து நீங்கள் உங்கள் மடியில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா தரையில் கூட வச்சுக்கலாம். நான் தரையில் வச்சுட்டேன். வச்சதுக்கப்புறம் இப்போ இந்த நீடில் எடுத்திருக்கேன். இப்போ இந்த நீடிலுக்கு வந்து நான் த்ரெட்டெல்லாம் சுற்றல. இது வந்து அயன் நீடில். ஸோ த்ரெட்டு சுற்றல. நீங்கள் துளி பிராண்ட் வச்சிருந்தீங்கனாலும் சரி, துளி பிராண்டில் என்ன நம்பர் எடுத்திருக்கீ எடுக்கணும் அப்படின்னா நம்பர் டுவெண்ட்டி ஃபோர் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் அயன் நீடில் எடுத்திருக்கேன். அயன் நீடில் இந்த மாதிரி இருக்கும். ஸோ I iron நீடிலே வந்து ரெண்டு டைப் இருக்குது பீட்ஸ் லோட் பண்ணுறது. ஒன்று வந்து ஜர்தூசி நீடில் இருக்குது, இன்னொன்று வந்து பீட்ஸ் நீடில் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து என்ன நீடில் எடுத்து எடு எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த நீடில் அயன் நீடில் எடுத்துக்கோங்க. ஏன்னா பிகினர்ஸ்க்கு வந்து அந்த நீடில் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இழுக்கும் போது என்ன ஆகும்னா அந்த நீடில் தனியாகவும் அந்த உட்டு தனியாகவும் கலந்து வந்துடும். ஸோ அதோட பிக்கு கூட நான் வந்து மென்ஷன் பண்ணுறேன். அதனால ஃபஸ்ட்டு நீங்கள் அயன் நீடில் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த நீடில் எடுத்துக்கலாம். அது வந்து ஜர்தூசி நீடில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரி பீட் நீடில் எடுத்துக்கோங்க. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னு பாருங்கள். சுகர் பீட் வச்சிருக்கேன். நான் இதில் ஒவ்வொன்றா இப்படி எடுக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி எடுத்துக்கோங்க.
அதே மாதிரி இது ஃபுல்லாக லோட் பண்ணிவிட்டு நம்ம போட முடியாது. இப்போ நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் எடுத்தீங்கன்னா ஈஸியாக போட்டுக்கலாம். ப்ராக்டிஸ் எடுக்காமல் இப்போ தானே ஸ்டார்ட் பண்ணுறீங்க. ஸோ இந்த மாதிரி பீடை வந்து லோட் பண்ணிக்கோங்க. லோட் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் லோட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆஃப் லோட் பண்ணிங்கன்னா போதும். இந்த மாதிரி லைன் வரைஞ்சிக்கிட்டேன். இப்போ என்ன பண்ணுறேன் பாருங்கள், இந்த லைனோட எட்ஜில் வந்து நான் நீடியில் இப்படி விடுறேன். இப்படி விட்டுட்டு எப்பயும் போல் கீழே வந்து த்ரெட்டை மாட்டிக்கிறேன். மாட்டி மேலே எடுக்கிறேன் பாருங்கள். ஏன் வந்து நம்ம சுவிங் த்ரெட் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ சீக்கிரத்தில் வந்து அருந்து போகாது. ஓகேங்களா? அந்த காரணத்துக்காக தான் இந்த த்ரெட் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா ஒவ்வொரு பீடாக வைக்கிறீங்க. ஒவ்வொரு பீடாக வச்சு நீங்கள் செயின் ஸ்டிச் போடுறீங்க. நீங்கள் ஆல்ரெடி என்னோட கிளாஸில் நீங்கள் கற்றுக்கிட்டு இருந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பீடு எப்படி வந்து இந்த மாதிரி லோட் ஒவ்வொரு பீடாக வச்சு நம்ம அட்டாச் பண்ணுறதுன்னு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா ஆல்ரெடி பேக் செயின் ஸ்டிச்சில் வந்து நான் கொடுத்துருப்பேன். ஸோ சீக்வன்சஸ் வச்சும் பீட் வச்சும் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நான் கொடுத்துருப்பேன். ஸோ அதே மெத்தடே தான். ஆனால் என்ன பண்ணுறோம், இது வந்து கண்டினியூவாக கொடுக்குறோம். அது வந்து அங்கங்கே கொடுத்துருப்போம். அவ்வளோதான் டிஃப்ரென்ஸு. ஸோ நான் இப்போ என்ன பண்ணுறேன்னு பாருங்கள். எப்பயும் போல் த்ரெட்டை மேலே தூக்கி பேக் அண்ட் ஃப்ரண்ட் எடுத்து போட்டுட்டேன். இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணுறேன்னு பாருங்கள். இதுலேருந்து எப்படி விடுறேன்னு பாருங்கள். பீடை இப்படி விடுறேன். ஸோ இப்படி பிடிச்சிட்டு இருக்க பீடை வந்து இப்படி விட்டோம்னா, ஒரே ஒரு பீடை விட்டுட்டோம்னா அதை வந்து இந்த மோதிர விரலால் இப்படி தள்ளுறேன். அந்த இப்போ பீடு இப்படி இருக்குது. ஸோ நான் என்ன பண்ணுறேன், அட் அ டைமில் என்ன பண்ணுறேன்னா நீடிலையும் பேக்கில் தள்ளிட்டு போகிறேன். கீழே இருக்க த்ரெட்டையும் பே இழு பேக்கில் இழுக்கிறேன். ஸோ இழுக்கும்போது அந்த பீடு வந்து ஃபஸ்ட் இருந்த பீடுக்கு பக்கத்தில் போயிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறேன்னு பாருங்கள். அப்படியே பேக் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அந்த பீட் பக்கத்துலேயே போயிடுச்சு. இப்போ வந்து நான் எப்பயும் போல் நீடியில் உள்ளே விட்டுட்டு கீழே த்ரெட்டு சுற்றி அதை மேலே இழுத்து பேக் அண்ட் ஃப்ரண்ட் எடுத்துட்டேன். ஸோ எடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் வந்துருச்சு. ஒரே ஒரு பீடை மட்டும் விட்டு அதை மோதிர விரலால் தள்ளுறேன். தள்ளி அப்படியே கீழே வந்து த்ரெட் அப்படி இழுக்கிறேன். நீடிலையும் பேக் வச்சு இப்போ ஸ்ட்ரைட்டாக அப்படியே பக்கத்தில் ஒட்டின மாதிரி நீடியில் உள்ளே விட்டு கீழே த்ரெட்டு சுற்றி மேலே எடுத்ததுக்கப்புறம் பேக் அண்ட் ஃப்ரண்ட் இப்போ அப்படியே போடுறோம். ஓகேங்களா? இப்போ இந்த மாதிரி வந்துருச்சா? ஸோ ஒரே ஒரு பீடை மட்டும் விட்டு மோதிர விரலால் தள்ளுறோம். அப்படியே பேக் எடுக்கிறோம். பேக் எடுத்ததுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக அப்படி விட்டு எப்படி வந்து நீங்கள் த்ரெட் நீடில் யூஸ் பண்ணீங்களோ சேம் அதே தான். இது வந்து எக்ஸஸாக பீடு வைக்கிறோம். ஸோ இப்படி வச்சுட்டு இருக்கும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு ப்ராக்டிஸ் இருந்தால் இப்படி வந்து பிடிச்சிக்கலாம். ஒரு சில டைம் நமக்கு என்ன ஆகும்னா இப்படி பீட்ஸ் எல்லாம் கொட்டிடும். ஸோ மறுபடியும் வந்து அதை தேடி எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி எடுக்கும்போது இப்படி ரெண்டு ரெண்டு பீடு மூணு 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 பீடு கூட நீங்கள் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப உங்களால் இப்படி பிடிச்சிட்டு இருக்கவே முடியல அப்படின்னு அப்படிங்கும்போது பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா ஸோ இப்படி ஒவ்வொன்றா கூட எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு டவுட் இருக்கும். இந்த மாதிரி அயன் நீடில் நீங்கள் த்ரெட் நீடில் வந்து த்ரெட் இங்கே சுற்றி யூஸ் பண்ணியிருப்பீங்க. அப்போ வந்து உங்களுக்கு கையில் வந்து பெயினோ இல்லை வந்து ஈரமாக இருந்ததுன்னா வலிக்கிட்டு வரதோ இல்லை வந்து இந்த மாதிரி த்ரெட் எடுக்க முடியாமையோ கை வலியோ எதுவுமே வராமல் இருந்திருக்கும். ஸோ இதில் வந்து நீங்கள் இப்படியே யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு அந்த மாதிரி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சு அப்படின்னா இதுக்கு எப்படி வந்து நம்ம த்ரெட் நீடிலுக்கு வந்து த்ரெட் சுற்றி இருப்போமோ அதுவே இங்கேயும் சுற்றி இது வரைக்கும் சுற்றிக்கோங்க. இது வரைக்கும் சுற்றி யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை நான் இதுலேயே இப்படியே எடுத்துருவேன், அதில் ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக தான் இருக்கும். ஸோ அப்படியே நான் எடுத்துக்குவேன் அப்படின்னா நீங்கள் இப்படியே எந்த நூல் சுத்தாமையும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
நீடிலுக்கு எப்படி த்ரெட் சுற்றுறது அப்படின்னு ஆல்ரெடி நான் வீடியோ கொடுத்துருப்பேன். ஸோ செக் பண்ணி பார்க்காதவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நான் நீடியில் வந்து ரெண்டே ரெண்டு பீட் மட்டும் வச்சுக்கிறேன். ஏன்னா உங்களால் வந்து லோட் பண்ணி அதிகமாக இப்படி ஸ்டோர் பண்ணி இப்படி பிடிச்சிட்டு இருக்க முடியாது இல்லையா? ஸோ என்ன பண்ணுறேன்னா ஒரு ஒரு பீடாக விடுறேன், ஒரு விரலால் தள்ளுறேன். அப்படியே த்ரெட்டை வந்து பேக் இழுக்கிறேன். பேக் இழுத்ததும் பக்கத்தில் போனதும் நல்லா ஒட்டி பக்கத்தில் எவ்வளோ முடியுதோ அப்படி வந்ததுக்கப்புறம் இப்படி நீடியில் இப்படி இழுத்தீங்க அப்படின்னா மேலே வந்துடும். மேலே வந்ததுக்கு அப்புறமேட்டு நீங்கள் பேக் அண்ட் ஃப்ரண்ட் கொடுத்தீங்கன்னா ஈஸியாக த்ரெட் வந்துடும். ஆல்ரெடி சொல்கிறேன், ஒரே ஒரு பீடு வந்து நான் நீடியில் வச்சு நான் சொல்லி காட்டுறேன். இப்படி த்ரெட்டை பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு என்ன பண்ணுறேன்னா அந்த அந்த நீடிலோட எட்ஜில் வந்து அது நின்றுச்சு, விட்டுட்டேன். அந்த பீடை வந்து விட்டுட்டேன். அந்த நீடிலோட எண்டில் வந்து நின்றுச்சு. இப்போ மோதிர விரலால் அதை தள்ளுறேன். தள்ளி விட்டதுக்கப்புறம் இப்போ பாருங்க, நான் வந்து அந்த த்ரெட்டை வந்து விடவே இல்லை. அந்த நீடில் அந்த எட்ஜில் பிடிச்சிட்டே தான் இருக்குது. ஸோ அதுக்காக தான் நான் பார்த்து வாங்க சொல்கிறேன் நீடியில். ஸோ அதை அப்படியே பேக் எடுக்கிறீங்க. பேக் எடுக்கும்போது வந்து கரெக்டாக அந்த இடத்துல வந்து நின்றும். நின்னதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்ட்ரெயிட்டாக அப்படி நீடியில் விடுறீங்க. விட்டதுக்கப்புறம் கீழே த்ரெட்டை சுற்றுறீங்க. சுற்றி இப்படி எடுத்து உடனே வந்து நீங்கள் உங்களால் திருப்ப முடியலனா அதை வெளியே எடுத்ததுக்கப்புறம் இப்படி நீடியில் படுக்க வச்சு இந்த மாதிரி இப்படி கொஞ்சம் இப்படி பண்ணிட்டு இப்படி லூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த ஹோலில் வந்து இப்படி விட்டு எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். ஸோ இப்படி தான் போடணும். ஓகேங்களா? சிங்கிள் பீட் ஒர்க் வந்து இவ்வளோ தான் ஈஸி. ஆனால் இது ஃபஸ்ட்டு பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பட் போக போக உங்களுக்கு ஸ்பீடு வந்துடும், ஈஸியாக நீங்கள் ஈஸியாகவே லோடும் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சொல்லிகிட்டே பண்ணுங்கள். இப்படி த்ரெட்டை இழுக்கிறேன், அதில் வந்து ஒரே ஒரு பீடை விடுறேன், அதை மோதிர விரலால் தள்ளுறேன், பேக் எடுக்கிறேன். அந்த த்ரெட்டை எடுத்துட்டு ஸ்ட்ரைட்டாக நீடியில் விட்டு கீழே த்ரெட்டு சுற்றிக்கிறேன். எப்பயும் போல் நீங்கள் பண்ணுறீங்க, அவ்வளோதான். எக்ஸஸாக பீடை மட்டும் தான் லோட் பண்ணி உள்ளே போடுறீங்க. அதை வந்து த்ரெட்டை இப்படி நீடியில் இப்படி படுக்க போட்டு த்ரெட்டை வந்து லூஸ் பண்ணிக்கிறீங்க. லூஸ் பண்ணிவிட்டு அதை உள்ளே மாட்டி எடுக்கிறீங்க. பேக் அண்ட் ஃப்ரண்ட் வச்சு எடுக்கிறீங்க. அப்போ வந்து த்ரெட்டை வந்து பிரிஞ்சு போகாது. ஓகேங்களா? இவ்வளவே தான். இப்போ நான் போடுறேன், நீங்கள் பாருங்கள். நான் எப்படி போடுறேங்கிறத நீங்கள் பாருங்கள் ஒன்ஸ். ஓகேங்க. இப்போ பீட் ஒர்க்லேயே வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்ன அப்படின்னா எண்டு not தாங்க. ஸோ கொஞ்சம் நீங்கள் தப்பாக போட்டாவோ இல்லை வந்து பிரியிற மாதிரி போட்டிங்க அப்படின்னாவோ அது ரொம்ப த்ரெட் வந்து பிரிஞ்சு வந்து பீடெல்லாம் கொட்டி போயிடும். ஸோ இதனால் உங்களுக்கு வந்து கஸ்டமர்ஸ் வந்து லாஸ் ஆயிடுவாங்க. அவங்க வந்து இனிமேல் அப்புறம் உங்ககிட்ட வந்து ப்ளவுஸே கொடுக்க மாட்டாங்க. ஸோ எண்டு not அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது எப்படி போடணும்னா இதுலேருந்து அப்படியே எப்பயும் போல் நீங்கள் போடுவீங்க இல்லையா, ஸோ அதே தான், அதே ப்ராசஸ் தான். இது வந்து சிங்கிள் த்ரெட் தான். ஸோ ஈஸியாகவே நீங்கள் போடலாம். ஆனால் எண்டு not வந்து கரெக்டாக போடலை அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் பண்ண ஒர்க் வேஸ்ட்டு, டைம் வேஸ்ட்டு, கஸ்டமர்ஸோட மணி வேஸ்ட்டு, அப்புறம் கஸ்டமரும் வரமாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி தான் எண்டு not வந்து ரொம்ப பார்த்து போடணும். போட்டதும் தெரியக்கூடாது, இந்த மாதிரி தூக்கிட்டும் இருக்கக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி தூக்கிட்டும் இருக்கக்கூடாது. ஸோ நல்லா கரெக்டாக போடணும், இல்லைன்னா அந்து போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பீடு வந்து கொஞ்சம் கூட நகராது. அந்த மாதிரி நம்ம டைட்டாக போட்டு வந்திருக்கோம். ஒரு ஒரு பீடாவும் போட்டு வந்திருக்கோம். ஸோ அதனால் நகரவே வாய்ப்பில்லை. இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, உங்ககிட்ட நான் சொல்லியிருந்தேன் ஒயிட் கலர் த்ரெட்லையும் நான் போட்டு காட்டுறேன் அப்படின்னு சொல்லி. இப்போ நான் இந்த இப்போ நான் வந்து கோல்டன் கலர் போட்டு போட்டு காட்டினேன் இந்த ஒயிட் கலர் கிளாத்துக்கு உங்களுக்கு ஏதாவது தெரியுதா அப்படின்னு சொல்லி பாருங்க. இந்த மாதிரி த்ரெட் தூக்கிட்டு இருந்தால் கண்டிப்பாக தெரியும். அதே நீங்கள் ஒயிட்டில் போடுறீங்க எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ நான் ஒயிட்டில் போடும்போது என்ன பண்ணுறேன்னா, இது வந்து சிங்கிள் பீட் தானே வச்சோம். இப்போ ஒயிட்டில் போடும்போது நான் ரெண்டு ரெண்டு பீடாக வச்சு காட்ட போகிறேன். ஸோ மேக்ஸிமம் நீங்கள் ரெண்டு பீடு யூஸ் பண்ணுங்க. ரெண்டு பீட் லோட் பண்ணி லோட் பண்ணி ஸ்டிச்சஸ் போட்டுருங்க. மூணு பீட் நாலு பீட்லாம் வேண்டாம். அது வந்து பீடு கொட்டி போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எண்டு not வந்து பிரிஞ்சு வந்து பீடு அதிகமாக கொட்டி போகிறதுக்கு வாய்ப்பு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் ரெண்டு ரெண்டு பீடு போட்டிங்கன்னா அந்த பீட் ஒர்க்குக்கும் சேஃப்டி, கஸ்டமரும் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆவாங்க. ஸோ அதனால் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ நான் ஒயிட் கலர் த்ரெட்டில் ரெண்டு ரெண்டு பீட் வச்சு எப்படி போடுறதுன்னு சொல்ல போகிறேன். எடுக்கிறேன். எடுத்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு எப்பயுமே இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு பீட் போடும்போதும் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு பீட் ஃபஸ்ட்டு கொடுத்து அதை வந்து லாக் போட்டுக்கோங்க. லாக் போட்டதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் ரெண்டு ரெண்டு பீடாக கொடுத்துக்கோங்க. சேம் அதே தான், அதே ப்ராசஸ் தான். ஒரு பீடுக்கு பதிலாக ரெண்டு பீடு கொடுத்து நீங்கள் லாக் பண்ணிக்கிறீங்க. மூணு நாலு பீடு அந்த மாதிரி கொடுத்துட்டீங்க அப்படின்னா இப்படி இப்படி பண்ணும்போது அது என்ன ஆகும்னா, கிளாத்லேருந்து ஃப்ரேம்லேருந்து கிளாத் எடுத்ததுக்கப்புறம் இப்படி லூஸ் ஆகிடும். கிளாத்தே லூஸாக இருக்கும் இல்லையா? ஸோ அப்போ வந்து என்ன ஆகும்னா, இப்படி ஆடும்போது இது வந்து இப்படி நகர்ந்து போன மாதிரி ஆகிடும். இப்படி நகர்ந்து நகர்ந்து இருக்க மாதிரி ஆயிடும். ஸோ ஒரு பீடு வச்சாலும் சரி, ரெண்டு பீடு வச்சாலும் சரி, அது வந்து நீட்டாக இருக்கும். அவ்வளோதான், அதுக்கு மேலே வேண்டாம். இப்போ நான் முடிக்கும் போது என்ன பண்ணுறேன்னா, ஒரே ஒரு பீட் கொடுத்து அதை நான் முடிச்சுக்கிறேன். ஏன் அப்படின்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு எண்டு நாட்டும் ஈஸியாக வரும். ஸோ பீடு வந்து கலண்டு வரதுக்கு வாய்ப்பு கம்மியாக இருக்கும். ஸோ எண்டு not போடும்போது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போடுங்க. ஏனோ தானோ சீக்கிரம் முடிக்கணும் அப்படின்னு சொல்லி வேகமாக போட்டு முடிச்சிட்டிங்க அப்படின்னா பிரிஞ்சு வந்துடும். ஸோ இந்த மாதிரி தான். இப்போ நான் வந்து கோல்டன் கலர் த்ரெட்லையும் போட்டேன், ஒயிட் கலர் த்ரெட்லையும் போட்டிருக்கேன். ஸோ ரெண்டுத்துக்கும் டிஃப்ரெண்ட் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இதையும் ஷேக் பண்ணி காட்டுறேன், இதையும் ஷேக் பண்ணி காட்டுறேன், எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்க. ஸோ இது வந்து ரெண்டு ரெண்டு பீடு, இது வந்து ஒரு ஒரு பீடு. இப்போ இந்த ரெண்டு பீடு நான் போட்டு காட்டுட்டேன். ஸோ மேக்ஸிமம் நீங்கள் ரெண்டு பீடு வச்சு மட்டும் லாக் பண்ணுங்க, அதுக்கு மேலே வேண்டாம். த்ரீ பீடு ஃபோர் பீடு அதெல்லாம் வேண்டாம். நீங்கள் மேக்ஸிமம் வந்து ரெண்டு ரெண்டு பீடு மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எப்படி shapes போடுறது அப்படின்னு சொல்லி நான் காட்ட போகிறேன். ஓகே, இப்போ என்ன பண்ணுறேன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட்டு நான் ரவுண்ட் ஷேப் போடுறேன். ரவுண்ட் ஷேப்பில் வந்து நீடில் நீடில் வந்து கிளாத்குள்ளே விட்டு மேலே எடுக்கிறேன். எடுத்ததும் இன்றைக்கி ரெண்டு ரெண்டு பீட் தான் நம்ம கொடுக்க போகிறோம். ஏன்னா சிங்கிள் பீட் தேவையில்ல, நம்ம ரெண்டு ரெண்டு தான் லோட் பண்ணவே போகிறோம். ஸோ ரெண்டு ரெண்டு பீடாவே எடுத்துக்கலாம். நீங்கள் எப்படி போ எப்பயும் போல் போடுறீங்க, அவ்வளோதான். இந்த மாதிரி மேலே த்ரெட்டை எடுத்து இப்படி உங்களுக்கு வரல அப்படின்னா லூஸ் கொடுத்து அதுக்கப்புறம் இப்படி மேலே எடுத்தீங்கன்னா வந்துடும் ஈஸியாக.
இப்போ கடைசியாக முடிக்கும் போது நம்ம ஒரே ஒரு பீட் மட்டும் கொடுத்து அந்த எண்ட்லேயே முடிச்சுக்குவோம். இப்போ நம்ம வந்து செயின் ஸ்டிச்சாக இருந்தால் அதுக்கு முன்னாடி ஸ்டிச்சுக்கு நடுவில் முடிப்போம். இதுக்கு வந்து பக்கத்துலேயே இப்படி போட்டு எடுத்தீங்க அப்படின்னா கரெக்டாக வந்துடும். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லீஃப் டிசைன் நான் போட்டு காட்ட போகிறேன். இதுவுமே ரொம்ப ஈஸி தான். ஸோ இது எப்படி கண்டினியூவாக நம்ம லீஃப் போடுறது அப்படின்னு நான் சொல்ல போகிறேன். என்னோட வீடியோ நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து பார்த்துருந்தீங்கன்னா இந்த ஷேப் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம செயின் ஸ்டிச் ஆரம்பத்துலேயே நம்ம கொடுத்துருப்போம். ஸோ அதே ஷேப் தான் நம்ம இதில் வந்து பீட் வச்சு நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ என்னோட வீடியோ நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து பார்த்து நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும், அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா பிளேலிஸ்ட் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். கிளாஸ் வைஸில் வீடியோ இருக்கும். மாதிரி ரெண்டு ரெண்டு பீடாக கொடுத்து இப்படி எடுத்துக்கோங்க. த்ரெட் வந்து லூஸாக இழுங்க, ரொம்ப ஹார்ஸாக இழுத்துறாதீங்க. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறேன்னா இங்கே ஒரு லீஃப் இருக்கா, ஸோ அதோட கண்டினியூவாகவே நான் கொடுத்துக்கிறேன். நீங்கள் ஒரு செயின் ஸ்டிச் போட்டிங்கன்னா ஒரு த்ரெட் ஒர்க்கில் எப்படி போடுவீங்களோ சேம் அதே மாதிரி தான் நீங்கள் ஒர்க் பண்ண போகிறீங்க. இப்போது அதோட கர்வ் ஒன் சைடு வந்து நான் அப்படியே ஸ்ட்ரைட்டாகவே எந்த வித இது பண்ணாமல் வளைவாக கொண்டு போகிறேன் அந்த லீஃப் வரும்போது. ஸோ நான் எல்லாத்துலேயுமே ரெண்டு ரெண்டு பீடு தான் நான் வைக்கிறேன்.
ஸோ நான் இதே மாதிரி கொண்டு வந்துடுறேன். நான் வந்து கொஞ்சம் லீஃப்லாம் சின்ன சின்னதாக போட்டேங்க. நீங்கள் வந்து பெருசு பெருசாக போட்டுக்கோங்க, அப்போ தான் வந்து லீஃப் வரும். ஸோ நான் இப்போ வந்து அந்த எட்ஜுக்கு வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறேன்னா ஒரு பேக் செயின் போட்டுக்கிறேன். எப்பயும் போல் நான் சொல்லியிருப்பேன் அந்த ஷார்ப் எட்ஜ் வரதுக்காக போட்டுட்டு ஒரே ஒரு பீட் அதுக்குள்ளே போட்டுட்டு அந்த பக்கத்துலேயே ஒரு லாக் ஒன்று போட்டுக்கிறேன். லாக் போட்டு நம்ம இழுக்கும் போது என்ன ஆகும்னா அந்த மேலே எட்ஜில் வந்து ஒரு பீடு கிடச்சிரும். ஒரே ஒரு பீட் மட்டும் கிடச்சிரும். ஓகேவா? பேக் எடுத்து அங்கே ஒரு பீடு லோட் பண்ணி பக்கத்துலேயே வந்து ஒரு செயின் போட்டோம்னா இந்த இடத்துல ஒரு ஒரு பீடு நமக்கு தனியாக சிங்கிளாக கிடச்சிரும். ஸோ அது வந்து மிடில் பாயிண்ட்ல இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த சைட் கண்டினியூ பண்ணிக்கலாம். இப்போ நான் முடிக்கும் போது என்ன பண்ணுறேன்னா ஒரே ஒரு பீடு மட்டும் கொடுத்து இந்த இடத்துல கடைசியாக எண்டில் வந்து எண்டு not போட்டுக்கிறேன். இப்போ நீங்கள் இதுவே கண்டினியூவாக இன்னொரு கொடி கொடுக்கணும்னா இங்கே ஒரு செயின் போட்டு அப்படியே பேக் எடுத்து இந்த இடத்துல ஒரு லாக் போட்டு ஆரம்பிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ நான் இந்த இடத்துலையும் முடிக்கிறேன். ஓகே, முடிச்சிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி தான் லீஃப் போடணும். இப்படியே வந்து நம்ம தனியெல்லாம் வந்து நம்ம லீஃப் போட மாட்டோம். ஸோ நான் உங்களுக்காக நான் இதுவும் கற்றுக்கணும் அப்படின்றதுக்காக நான் இந்த மாதிரி லீஃப் கொடுத்துருக்கேன். நம்ம என்ன பண்ணுவோம்னா ஆக்சுவலாக நம்ம ஒரு கொடி மாதிரி போட்டுட்டு அந்த கொடி அந்த லைனுக்கு மட்டும்தான் நம்ம வந்து பீட் கொடுப்போம். ஸோ இந்த மாதிரி லீஃபுக்கெல்லாம் ஜாயினிங்காக கொடுக்க மாட்டோம். ஜாயினிங்காக கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா அது வந்து இது இவ்வளோ சின்னதாக இருக்காது. உள்ள லோட் கொடுத்துருப்போம். லோட் கொடுத்து அதுக்கு மேலே தான் நம்ம கொடுப்போம். அப்போ நீட்டாக நமக்கு கிடைக்கும். ஸோ நம்ம லோடே கொடுக்காம நம்ம அப்படியே ஈவனாக போடுறதுனால தான் நமக்கு இந்த மாதிரி கிடைச்சிருக்கு. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் அந்த சிங்கிள் பீட் வைக்காம விட்டுட்டேன். மீதி எல்லா இடத்துலையும் வச்சிருப்பேன் பாருங்க. அது இப்போ சிங்கிள் பீட் வைக்கலைன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அப்படி இருக்கக்கூடாது. இந்த மாதிரி சிங்கிள் பீட் நீங்கள் வைக்கணும். அவ்வளோதாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீடு வந்து எப்படி லோட் பண்ணுறது நான் சொல்லிட்டேன். ஸோ இந்த மாதிரி தான் லோட் பண்ணணும். இது வந்து ஒரு ஒரு பீடாக நம்ம கொடுத்துருக்கோம். இதில் வந்து ரெண்டு ரெண்டு பீடாக கொடுத்துருக்கோம். இது வந்து கோல்டன் கலர் த்ரெட்ல கொடுத்துருக்கோம். இது வந்து ஒயிட் கலர் த்ரெட்ல கொடுத்துருக்கோம். ஸோ கிளாத் என்ன கலரோ அந்த கலர் நீங்கள் கொடுத்துக்கோங்க. சோவிங் த்ரெட், காட்டன் த்ரெட்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த த்ரெட் கொடுத்துக்கோங்க. கொடுக்கும்போது உங்களுக்கு என்ன ஆகும்னா நீட் ஃபினிஷிங் கிடைக்கும். நமக்கு அதுதானே தேவை, நீட் ஃபினிஷிங் வேணும், அதுதான் தேவை. ஸோ அதுக்காக நம்ம கொடுத்துக்கிறோம். அதே மாதிரி இந்த ரவுண்ட் ஷேப், இந்த கர்வ் ஷேப்பும் நீங்கள் போட்டு பார்த்துருங்க. அப்படியே அந்த கண்டினியூவாக லீஃப். இப்போ இந்த மாதிரி பீடில் லீஃப் போட சேர்த்து கொடி கொடுக்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் பெரிய சைஸாக போட்டுக்கோங்க. சின்ன சைஸாக கொடுத்துறாதீங்க. நான் வந்து உங்களுக்கு சொல்றதுக்காக சின்ன சைஸாக போட்டிருக்கேன். ஆனால் நீங்கள் வந்து பெரிய சைஸாக போட்டுக்கோங்க. ஓகேவா? இவ்வளோவே தான். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ முடிஞ்சது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.